இந்த வீடியோ பாருங்க. இந்த கணவர்கிட்ட எங்க அப்பா கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு இங்க தான் தங்குவாங்க அப்படின்னு சொல்றா. இந்த மருமகன் படிப்பறிவு இல்லாத உங்க அப்பாவை நான் எப்படி இங்க தங்க வைப்பேன், அதே இல்லாம இது ஒரு அழகான சொசைட்டில நம்ம இருக்கோம், இவரை பார்த்தா நம்மளுக்கு என்ன மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். எங்க அப்பா பார்த்து நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்க, நான் பேசுனது என்ன தவறு இருக்கு, இன்னொரு மகள் வீடு இருக்குல்ல அங்க தங்க வைக்கலாம்ல, இல்ல ஹோட்டல் தங்க வைக்கலாம்ல அப்படின்னு சொல்றான். இப்போ நீங்க என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்க, இது என்னோட வீடு, யாரை தங்க வைக்கணுமோ அவங்கள தங்க வைப்பேன் அப்படின்னு சொல்றான். இங்க பாருங்க, இது என்னோட வீடு, எங்க அப்பா இங்க தான் தங்குவாங்க, அதே இல்லாம இது ஒரு சின்ன விஷயம், கொஞ்ச நாளைக்கு தான் இங்க தங்க போறாரு அப்படின்னு சொல்ல, இவனை இடம் கொடுக்காம கொஞ்ச நாளைக்கு உங்க அப்பா ஹோட்டல் தங்கலாம்ல, அப்படி தங்கினாங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியேறுவேன் அப்படின்னு சொல்றான். இந்த அப்பா மகள்கிட்ட கேட்கறாங்க, ஏன் இப்படி கோவமா இருக்காங்க, உங்க இரண்டு பேருக்கு எந்த பிரச்சனை அப்படின்னு கேட்க, இந்த மருமகன் ஆமா நீங்க தங்கினா தங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். எங்க மேல ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மனைவி கணவனை பார்த்து சொல்றான், இப்படி நடந்து கொள்வது எனக்கு கற்பனை கூட நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு சொல்றான். அதே இல்லாம அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு தண்ணி வேணுமான்னு கூட கேட்கல, நீங்க ஏப்பா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறீங்க, அவர் தான் நம்ம இரண்டு பேர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றா. இந்த அப்பா மகள் கிட்ட ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இப்படி பேச மாட்டீங்களா, என்ன விஷயம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மருமகன் நடந்த விஷயத்தை சொல்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கணவருடைய அப்பா வீட்டுக்கு வர்றாரு. இவனும் உள்ள இருந்து வர்றாங்க. எங்க அப்பா கிளாஸ்ல தண்ணி கொண்டு வா, அது இல்லாம தனியா டீ கொண்டு வா, அவர் கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க, எங்க அப்பா கொஞ்ச நாள் இங்க தான் தங்குவாங்க அப்படின்னு சொல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல அப்படின்னு சொல்லி மனைவி கேட்கிறா. எங்க அப்பா கொஞ்ச நாள் இங்க தான் தங்குவாங்க அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டுல நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கேன்னு, உங்க அப்பா கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க, அவர் இங்க தங்க கூடாது அப்படின்னு மனைவி சொல்றா. இந்த கணவருடைய அப்பா சொல்றாரு, நான் வந்ததுக்கு ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுறீங்க, நான் தேவைண்டா ஹோட்டல்ல தங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த கணவருடைய அப்பா சொல்றாரு. இந்த விஷயத்த மாமனார் கிட்ட மருமகன் சொல்றான். இந்த அப்பா மகள் கிட்ட சொல்றாங்க, இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, எல்லாம் தப்பு, அவரும் உன்னுடைய அப்பா தானே, நீ பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அவருடைய அப்பா சொல்றாரு.